அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடனை அடைப்பது எப்படி என்பதை குறித்து தொடர் போதனையாக உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். இன்றைக்கு முக்கியமாக இந்த தொடரினுடைய கடைசி பகுதிக்கு வந்திருக்கிறோம். நன்றாக கவனிங்கள். எப்படியாக நீங்கள் கடனை அடைப்பது என்பதற்கு சில ஆலோசனைகள் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். நன்றாக கவனிங்கள். அது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வருமானத்தில் பார்த்தீங்களா 10,000 ஒருவேளை நீங்கள் வாங்குறீங்கன்னா 10,000 கடன் வாங்குறீங்க, 10,000 உங்களுடைய வருமானம் இருக்கிறது என்றால் அந்த எப்படி அந்த வருமானத்தை நீங்கள் கடனை அடைப்பதற்கு பிரிக்க வேண்டும் என்றால் 10ல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பகுதி என்னன்னாக்கா 10ல் பார்த்தீங்கன்னாக்கா 10ல் என்ன செய்யணுனாக்கா ஒரு பகுதி கர்த்தருடைய தசம பாகத்திற்கு, 10ல் 1% என்னன்னாக்கா உங்களுடைய சேமிப்புக்கு, மற்றும் 10ல் அந்த 20% கடனை அடைப்பதற்கு. இப்போ 20 + 10 + 10 40% ஆகிவிட்டது. மீதி 60% உங்களுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு. புரியுங்களா? குடும்பத்தை நடத்துவதற்கு, குடும்பத்தில் எல்லாம் சாப்பிடுவதற்கு பணத்தை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். புரியுங்களா? இல்லை பட்டினியாக இருக்க முடியாது. புரியுங்களா? அப்போ அந்த 60% தான் உங்கள் குடும்பத்தை நீங்கள் கவனிப்பதற்கு, சாப்பாட்டிற்கு, உடை, எல்லா காரியம், மருத்துவம், மற்ற எல்லாவற்றையும் அந்த 60% நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மற்ற 20% கடன் அடைக்க வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா 10% உங்களுடைய சேமிப்புக்காகவும் 10% நீங்கள் கர்த்தருக்கென்று தசமபாகம் கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த மெத்தேடு. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட காரியங்கள் இருக்கும். ஆனால் இலகுவாக வருவதற்கு நான் காரியத்தை நான் சொல்கிறேன். அப்படி என்றால் நீங்க ஒரு உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற அந்த கடனை ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு கடன்காரருக்கு ஒரு மூன்று கடன் மூன்று இடத்துல நீங்க கடன் வாங்கியிருந்தா ஒவ்வொருவருக்கும் நோட்டு புத்தகத்துல ஒவ்வொரு கடன்காரருக்கும் ஒரு பக்கத்தை நீங்க வந்து என்ன எழுதுங்க. ஒரு பக்கத்துல முதல்வருக்கு ஏ அவருக்கு இவ்வளவு கடன் கொடுக்க வேண்டும், இரண்டாவது பக்கத்துல பி இவருக்கு இவ்வளவு கடன் கொடுக்க வேண்டும், சி இவருக்கு இவ்வளவு கடன் கொடுக்க வேண்டும் என்று எழுதி கொள்ளுங்கள். முதல்ல சிறிய தொகை எது இருக்குதோ சிறிய தொகை எழுதுங்க. இரண்டாவது அதுக்கடுத்த மீடியமான தொகையை எழுதுங்க. அதுக்கு அதாவது சிறிய தொகைக்கு மேலுள்ள தொகை எழுதுங்க. மூன்றாவதாக பெரிய தொகையை நீங்க எழுதுங்க. புரியுங்களா? எழுதுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னன்னாக்கா முதல்ல அந்த சிறிய கடனை அடைக்கணும் ஒரு தீர்மானம் எடுங்க மாதத்துல. அப்புறம் நடுத்தர மீடியம் உள்ள கடன், அதுக்கு பெரிய கடனை அடைக்க முயற்சி எடுங்க, திட்டங்களை போடுங்க. அதற்கு தான் என்ன செய்யணும்னாக்கா இங்கே உங்களுக்கு அந்த உங்களுடைய கடனை ஒவ்வொரு மாதம் அடைப்பதற்கான ஒரு தீர்வை நான் இங்கே சொல்கிறேன். எடுத்துக்காட்டுக்கு 10,000 அந்த ரூபாய் வாங்குறீங்க, அதுல 20% கடனை அடைக்கணும்னு சொல்லுகின்ற பொழுது அப்ப 2,000 ஒவ்வொரு மாதம் கடன் அடைக்க வைக்கிறீங்க. புரியுங்களா? 2,000 தான் 20%. அப்ப நீங்க என்ன செய்யறீங்கன்னா ஒரு 20 ஏன்னா வந்து மொத்த கடன் உங்களுக்கு ஒரு 24,000 இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். 24,000 நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, புரியுங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னாக்க முதல் கடன் 12,000 வாங்கியிருக்கீங்க, இரண்டாவது கடன் 10,000, அப்போ 22,000, மூன்றாவது கடன் 4,000, 24,000 ரூபா உங்களுக்கு கடன் இருக்கு. ஆனால் உங்க மாச வருமானம் எப்படி 20,000 தான். இதை எப்படி வந்து நீங்க அடைக்க வேண்டும் என்றால் 2,000 ரூபாய் தான் நீங்க கடனுக்கு அடைப்பதற்காக மாசத்தை நீங்க ஒதுக்குறீங்க. ஏன்னா 60% குடும்பத்தை நடப்பதற்கு, பிள்ளைகள் படிப்பு, ஆகாரம், எல்லா காரியங்களும் செய்வதற்கு 10% சேமிப்பு, 10% என்னதுனாக்கா கர்த்தருக்கென்று ஆலய சொல்றீங்க, காணிக்கை மற்றும் தசவாங்கள் கொடுப்பதற்கு. இந்த 2,000 எப்படி ஒவ்வொரு மாதமும் அடைக்கிறீங்கன்னா, முதலாவது 12,000 கடன் பெற்றிருக்கீங்களா, அவருக்கு என்ன 900 மாசம் ஒவ்வொரு மாதமும் அதாவது 900 ரூபாய் கடன் அடைங்க. இரண்டாவது கடன் பெற்றிருக்கீங்களா 10,000, சரிங்களா? 10,000 உள்ளவருக்கு 800 ரூபாயை மாதம் அடைங்க. மூன்றாவது உள்ளவருக்கு கடன் 4,000 பெற்றிருக்கீங்க, அவருக்கு 300 ரூபாயை மாசம் நீங்க கடன். அப்ப ஒரு மாசத்துல 2,000 ரூபாய் கடன் அடைக்கிறீங்க, புரியுங்களா? முதல்ல 14,000 கடன் 12,000 பேர் கடன் பட்டவருக்கு 900 ரூபாயும், அப்புறம் வந்து 10,000 கடன் பட்டவருக்கு 800 ரூபாயும், 4,000 ரூபாய் கடன் பட்டவருக்கு 300 ரூபாயும் மாசம் அடைக்கும் போது அந்த 20,000 அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த 2,000 கடன் அடைப்பதற்கு இப்படி ஒரு திட்டத்தை போட்டு நீங்க உங்க ப்ரொபோசலை கடன்காரருக்கு கொடுங்க. அதுல மிக மிக முக்கியம் சிறிய கடன் பார்த்தீங்கன்னாக்க சிறிய கடனை வந்து முதல்ல அடைக்கணும். 300 ரூபாய், அதாவது 4,000 ரூபாய் கடன் இருக்கு பாருங்களேன், அதில் மாசம் 300 அதை சீக்கிரமாக அடைக்க நீங்க முயற்சி எடுக்கின்ற பொழுது சீக்கிரமா அடைச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். 3 கடன் இருந்துச்சு, ஒரு கடன் போயிருச்சு, இப்போ 2 கடன் தான் இருக்கு, அடுத்து 10,000 இருக்கு. அப்போ என்ன செய்ய போறீங்கன்னாக்க அந்த 10,000 ஏற்கனவே நீங்க மாசம் 300 போட்டு இருந்தீங்களா, அது சீக்கிரமா 2க்கு பிரிச்சு அதை ரெண்டாவது அடைக்க போறீங்க. அடைக்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன உண்டாகும், அந்த ரெண்டாவது கடன் நம்ம அடைச்சிட்ட இனிமேல் ஒரே ஒரு கடன் தான் இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும், புரியுங்களா? அதனால ஒருபோதும் உங்க கடன்காரர்கிட்ட செலுத்த முடியாத கடனையோ செலுத்த முடியாத செலுத்த இதற்கு அந்த காலத்தவணையை நீங்க ஒத்துக்கொள்ளக்கூடாது, புரியுங்களா? நீங்க 10,000 ரூபாய் நீங்க கடன் வாங்கினீங்கன்னா இல்லை 12,000 வாங்கினீங்கன்னாக்கா மாசம் மாசம் நீ வந்து ஏன்னா வந்து மாசம் வந்து 5,000 கொடு இல்லாட்டி 6,000 கொடு 2 மாசத்துல அடைன்னு சொன்னா உங்களால் முடியாது. ஏன்னா உங்க வருமானம் மற்ற எல்லா கருத்து பார்க்கணும். அப்ப செலுத்த முடியாத தொகையை நீங்க ஒத்துக்கொள்ளக்கூடாது, செலுத்த முடியாத தவணையும் நீங்க ஒத்துக்கொள்ளக்கூடாது. இல்லாட்டி கடன் வெளியே வர முடியாது, மற்ற கடனை அடைக்க முடியாது, புரியுங்களா? அப்ப என்றைக்கும் உங்க கடன்காரத்துல உங்களால எத்தனை தவணைகளை கொடுக்க முடியுமோ, எவ்வளவு கொடுக்க முடியுமோ தொகையை அதைத்தான் நீங்க பேச வேண்டும். அதை குறித்து தான் அவங்களோட நீங்க அக்ரிமெண்ட்டுக்கு வந்து அவங்களிடத்துல என்ன செய்ய முடியும், புரியுங்களா? அவங்க அந்த சிறிய தொகையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்னா பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, புரியுங்களா? அவருக்கு பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது அவங்க என்ன செய்வாங்கனாக்கா ஏன்னா அவங்ககிட்ட சொல்லுங்க, இவ்வளோ எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னுடைய இயலாமைக்கு வருத்தத்தை தெரிவிக்கிறேன் என்று சொல்லி இதை தான் என்னால் கொடுக்க முடியுதுன்னு சொல்லுங்க. புரியுங்களா? அது மட்டுமல்ல பார்த்தீங்கன்னா அவங்க இடத்த தயவா பேசணும். ஏன்னா வந்து கடன்கார இடத்துல கோவிச்சு கொண்டு பேசக்கூடாது. கடன்காரங்க உங்களுக்கு என்ன செய்யணாக்க ஒருபோதும் வந்து அவங்க உங்களுக்கு தொலைபேசி மூலம் உங்களை தொடர்பு கொள்வதற்கு முயற்சி எடுத்தா அவாய்ட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு உடனடியாக ஆன்சர் பண்ணணும். புரியுங்களா? இயல முடியும்னா வருத்தம் தெரிவிங்க. இல்லைன்னா நீங்க அப்ப உங்களுக்கு சீக்கிரமாக கட்டுவதற்கு எப்பொழுதும் மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அவங்களும் உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க. நீங்க ஆன்சர் பண்ணலைனாக்கா கண்டிப்பாக வீட்டுக்கு வருவாங்க, உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க. புரியுங்களா? நீங்கள் செலுத்தும் தொகையை ஒவ்வொரு நபருக்கும் பக்கம் பக்கம் ஒவ்வொரு பக்கம் போட்டு அதை எழுதுங்க. உங்களுக்கு கஷ்டமா இருந்தா, ஏன்னா இந்த கடனை கட்டுவதற்கு இந்த லாப நோக்கமற்ற கவுன்சிலிங் சென்டர் இருக்கும். அவங்கள கவுன்சிலிங் சென்டர் மற்ற அவங்கள போய் நீங்க சந்தித்து உங்களுடைய ஆலோசனை கேட்கலாம். அவங்க ஃபைனான்சியல் பிளானிங் உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. அது மட்டுமல்ல பார்த்தீங்கன்னாக்க இப்படியாக நீங்க போகும்போது உங்களுடைய கடனை 2 வருடம் 3 வருடத்திலோ அடைத்து நீ கடலிருந்து வெளியே வர முடியும். ஒரு விடுதலை, கடந்து விடுதலை பெற்று விடுதலையோடு வாழ முடியும். சொல்லப்பட்ட கருத்துக்களை நன்றாக கவனிங்க. ஏன்னா உங்களுக்கு இது புரியல, மீண்டும் இதை போட்டு கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு கடனிலிருந்து வெளியே வருவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். தேவனுடைய பிள்ளைகள் கடன் இல்லாமல் வாழ வேண்டும் என்று கர்த்தர் பிரியப்படுகிறார். அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொன்னாரே, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். அவர் என்ன செய்தாரு? இந்த நறுங்குண்ட நொறுங்குண்ட மக்களுக்கு அனுக்கிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்த பூமிக்கு வந்தேன்கிறாரு. அப்படின்னா ஜூபிலி இயர், விடுதலையை செய்வதற்காக. இஸ்ரேல் தேசத்துல 49 வருஷத்துல கடன் யாரும் இல்லாம 50 வருஷத்துல போகும்போது அவங்க ஃப்ரீயா போவாங்க. அப்ப கடன் இல்லாமல் வாழ வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தவர். தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் நீங்களும் கடன் இல்லாமல் வாழ வேண்டும் என்று கர்த்தர் பிரியப்படுகிறார். சொன்ன காரியங்களை கைக்கொள்ளுங்க. மீண்டும் இந்த செய்திகளை கேளுங்க, அபியாசப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை கடன் இல்லாமல் வாழ்வார். இந்த பெற்ற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் கர்த்தருக்காக அநேக சத்தியங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் ஆவியானவர் ஏவிக்கொண்டிருக்கிறார். அடுத்த தொடரில் உங்களை சந்திக்கிறேன். ஆமேன்.